அனைவருக்கும் வணக்கம் உங்கள் திருப்பூர் காலீஸ்வரி பேசுகிறேங்க நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஆகஸ்ட் மாத பலன்கள் கடக கடகல கணக்காரர்களுக்கு பார்க்கலாங்க இந்த மாதம் பாருங்களேன் பன்னெண்டு ராசியில் ரொம்ப கொடுத்து வச்ச ராசி யாருன்னா இந்த தாங்க ஏன்னு பார்க்குறீங்களா சிவபார்வதினு சொல்லக்கூடிய பார்வதி தாயாரின் வீடான இந்த கடகம் சந்திரன் வீட்டில் சூரியன் அமர்ந்துள்ளார் அதாவது சிவபெருமான் அமர்ந்துள்ளார் அப்போது ஆன்மீக ரீதியாக தமிழ் மாதத்தில் ஆடி மாதமாகவும் அற்புதமாக கொண்டாடக்கூடிய மாதமாக இருக்கு இல்லையா கடகராசினர்களுக்கு இந்த மதம் உண்மையிலேயே சொல்லணும் அப்படின்னா எல்லா மாதங்களை விட இந்த மாதம் கொஞ்சம் ஸ்பெஷல் தாங்க உங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய சிந்தனை செயல்பாடுகள் அப்படிங்கும்போது தெளிவாக இருக்கும் ஒரு பிரகா சந்திக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு அப்படின்றது தான் பணம் வரவு சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கும்போது கொஞ்சம் கூடுதல் தாங்க நினைத்த காரியம் கைகூடும் கேட்ட இடத்தில் பணம் கிடைக்கக்கூடிய சூழல் நிச்சயமாக உண்டு உங்களுடைய கம்யூனிகேஷன் ரீதியான செயல்பாடுகள் ஆதாயத்தை கொடுக்கக்கூடிய தன்மைகள் உண்டு குடும்ப உறவுகளால் நல்ல ஒரு மேன்மையை சந்திக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது இந்த மாதம் சுபவிரியமாக நகை எடுக்கிறது அல்லது வீட்டுக்கு தேவையான ஒரு லெசரி பொருட்கள் சார்ந்த விஷயங்கள் வாங்கிறதுக்கு யோகமான ஒரு விஷயன்னே சொல்லலாங்க அப்போது இந்த காலகட்டம் அப்படிங்கும்போது நீங்கள் பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறது தான் உங்களுடைய பேச்சு கூட பாருங்களேன் இந்த மாதம் கல்லூரி மீனில் நல்லூர மீன் மாதிரியே உங்களுடைய காரியத்தை ஜெயிக்கிறதுல நீங்கள் வல்லமை செய்யக்கூடிய அமைப்புகளாக இருக்கும் அதன் ரீதியாக லாபத்தையும் நீங்கள் என்ன பண்ணுவீங்க சந்திப்பீங்க அப்படின்ற ஒரு விஷயந்தான் என்ன ஒரு விஷயம் எடுத்த காரியத்தை செய்து முடிக்கிறதுல ஒரு சிறு போராட்டத்தை சந்திக்கக்கூடிய இயற்கையாகவே உங்களுக்கு ஒரு தடை இருக்குன்னா அது ஏன் அப்படின்னா கேது அமர்ந்துள்ளார் அப்படின்றதுனால தான் இருந்தாலும் சாதகமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது கொஞ்சம் விடாப்பிடியாக அந்த செயல்படவை எடுத்து செஞ்சுடுங்க நிச்சயமாக சாதகமாக அமையக்கூடிய சூழல் இருக்கு அப்படின்றது தான் இரண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் இளைய சகோதர ரீதியாக பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்து மறையும் ஆனாலும் கூட பெரிய அளவில் பாதகங்கள் கிடையாது அப்படின்ற ஒரு விஷயந்தான் ரெண்டாவது இந்த காலகட்டம் உடல் ஆரோக்கிய குறைபாடு இருப்பவங்கிறவங்களுக்கு இந்த காலம் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல மேன்மையை சந்திக்கக்கூடிய ஒரு மாதமாகவே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம் இரண்டாவதாக தாயின் உடல் ஆரோக்கியம் அப்படிங்கறது மேன்மையோட அந்த உருவலால் உங்களுக்கு பண வரவு இல்லை பொருளாதார சார்ந்த விஷயங்கள்ல நல்ல ஒரு மேன்மையும் ஒரு சார்ந்த நல்ல அவங்களுடைய அரவணைப்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சூழல் நிச்சயமா ஒன்றுன்னே நம்ம சொல்லலாம் இரண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகள் ரீதியாக மன மகிழ்ச்சியான அமைப்பாக இருக்கும் நினைத்த காரியம் நினைத்தவாறே வாரே உங்களுக்கு செயல்படக்கூடிய சூழல் உண்டு அதே மாதிரி வேலை ரீதியாக புதுவிதமான முயற்சிகள் செய்கிறது அதன் ரீதியாக லாபம் சந்திக்கிறது இது மாதிரி விஷயங்கள் இந்த மாதம் உங்களுக்கு மிக அற்புதமாக இருக்குது கேட்ட இடத்துல பணம் வருது நம்ம ஏற்கனவே சொன்ன சுபவிரயம் சார்ந்த விஷயங்கள் வண்டி வாகனம் வீடு இடம் சார்ந்த விஷயங்களுக்கு உங்களுக்கு நிச்சயமாக எந்த தடையுமே இல்லாமல் நடக்கக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக உண்டுனே சொல்லலாங்க இரண்டாவதாக குலதெய்வத்தின் அனுக்கிரகம் பரிபூரணமாக கிடைத்த ராசினே சொல்லலாம் இந்த காலகட்டங்கள் கடன் உருவாகக்கூடிய தன்மைகள் நிச்சயமாக உண்டு விஷயம்தாங்க இரண்டாவது திருமண வாழ்க்கை ரீதியாக கணவன் மனைவியே பரஸ்பர அன்புல பார்த்தீங்கன்னா நிறைய போராட்டத்தை பார்த்துட்டு இருப்பீங்க சனி பகவான் போறார் ஆனாலும் வக்ரகதி ஆகிட்டாரு பிளஸ் சூரியன் குடும்பாதிபதியே உங்கள் ராசியில் இருக்கிறது இந்த கணவன் மனைவியில் இருந்த கருத்து பெறுபாடுகள் மறைவதும் சாதகமும் மகிழ்வும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும் அப்போ இந்த காலகட்டம் சந்திக்கக்கூடிய நபர்களால் ஆதாயமான அமைப்பாக இருக்கும் எதிர்பாராததான வரவுகள் யோகங்கள் கிடைக்கக்கூடிய விஷயம் இருக்கு ஆன்மீக ரீதியான பயணங்கள் மேல் படிப்பு சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு மேன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் இறைவனின் அனுக்கம் இருக்குன்னு சொன்ன மாதிரி குலதெய்வம் கோயில் செல்வது ஆன்மீக ரீதியான கோயில் குளங்கள் சென்று வர்றதுக்கு சாதகமான ஒரு மாதமாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் தான் இந்த கடகராசி கடக லக்கணக்காரங்க பார்த்தீங்க அப்படின்னா வரலட்சுமி பூஜை பண்ணும்போது இந்த மாதத்தில் வரக்கூடிய வரலட்சி பூஜை கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல விசேஷமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் கிரக அமைப்புகள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குன்னு சொல்லலாம் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் அப்படிங்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆதாயத்தையும் சேமிப்பையும் கொடுக்கக்கூடிய தன்மைகள் கொஞ்சம் நிச்சயம் மிச்சமாகக்கூடிய அமைப்பு அதாவது சேவிங்ஸ் ஆகக்கூடிய அமைப்பாக இருக்கும் en bénédiction à la நண்பர்களால் ஆதாயம் உண்டு மூத்த உறவுகளால் மேன்மையாக இருக்கும் அதே மாதிரி அவங்க மூலியமாக உங்களுக்கு மிக அற்புதமான சேப்பாட்டான காலம் அப்படின்னே சொல்லலாம் உங்களுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய சூழலான மாதமாக இருக்கும் அப்படின்றது தான் ஓடி ஓடி சம்பாதிக்கிற மாதிரி இந்த காலகட்டங்கள் அப்படிங்கும்போது உங்களுக்கு ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய மாதம் ஆனால் ஆதாயமான ஓட்டமாகவே இருக்கும் அப்படின்றது தாங்க அப்போது இந்த கடகராசி கடகலக்கணக்காரர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா படிக்கக்கூடிய குழந்தைகள் அற்புதமாக படிப்பாங்க அதனோடு கமிஷன் கலைத்துறை சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கு இரட்டிப்பான அமைப்புகள் உண்டு அரசாங்கம் அரசியல் ரீதியாக இருக்கக்கூடியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் சிந்தனை செயல்பாடுகள் அற்புதமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு மாதம் தான் அப்போ இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஆன்மீக ரீதியாகவும் சரி பொருளாதார ரீதியான ஒரு விஷயமும் சரி நல்ல மேம்படக்கூடிய மாதமாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம்தான் குலதெய்வ வழிபாடை மட்டும் கெட்டியாக பிடிச்சிக்கோங்க உங்களுக்கு மிக அற்புதமாக இருக்கும் எப்போதுமே இயற்கையாகவே நதி ஓடக்கூடிய இடத்தில் ஒரு அம்மன் கோவில் வழிபாட விடாமல் கெட்டியாக பிடிச்சிட்டிங்கனா இந்த கடகராசி கடகல் ஒரு வாழ்க்கையில மேம்படக்கூடிய ஒரு அமைப்புக்கு இது மிக முக்கியமான ஒரு வழிபாட ஸ்தலமாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயந்தாங்க இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நபர்கள் லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மிக்க நன்றி